بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய நமது எல்லா மக்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, சிறார்களே, நிறைய சின்ன சின்ன பிள்ளைகள் கூட குடும்ப விஷயங்கள் தான் பேசுகிறோம் அல்லாஹ்வுடைய கிருபையில். ஆனால் சின்ன சின்ன பிள்ளைகள் கூட இந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்கங்க அப்படின்னு சொல்லி சகோதரர்கள் சொல்லும்போது மற்ற மற்ற சேனல் வந்தாலும் கூட இந்த சேனல் வைங்கன்னு சொல்லி சின்ன பசங்க சொல்கிறாங்க கேள்விப்பட்டோம். உண்மையிலே இது அல்லாஹ் கொடுக்குற கிஃப்ட் தான். அல்லாஹுக்கே எல்லா விதமான புகழும். இந்த வசந்த் டிவியின் தொலைக்காட்சியின் மூலமாக அலிஃப் கம்யூனிகேஷன் வழங்குகின்ற கடந்த ஆண்டு தான் துவக்கணும். அல்லாஹ்வுடைய கிருபையில் போன வருஷம் சிறப்பாக நடத்த முடிஞ்சது. தொடர்ந்து நிறைய ஒவ்வொரு நாளும் நிகழ்ச்சியை நடத்துவதற்காக எவ்வளோ முயற்சிகள் செய்தும் நம்மளுக்கு உண்மையில பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப டைட்டாக தான் இருந்தது. இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் மக்களுடைய உங்களுடைய அரவணைப்பு, உங்களுடைய ஒத்துழைப்புகள் இருந்தால் குறைஞ்சது வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களிடம் பேசக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சிக்காக, இந்த மாதிரி தாவா பணிகளுக்காக உங்களால் முடிந்த உதவிகளை தாராளமாக நீங்கள் செய்யுமாறு அன்பாய் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய இந்த ரமலானுடைய தொடர் நிகழ்ச்சியில முதல் 20 நாள் இஸ்லாமும் இன்றைய குடும்பங்களும், இப்போதான் ரமலான் ஆரம்பித்ததை போல இருந்தது. அதுக்குள்ளே 8 நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு 9வது நாள் பயான்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு எல்லா புகழும். ஒவ்வொரு நாளும் மரணிக்கிற வரையில் ஒவ்வொரு ரமலானிலும் இன்ஷா அல்லாஹ் உங்களோடு இந்த மாதிரியான ஒரு சபையில் பேசக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் எம் எல்லோருக்கும் தர வேண்டும். அன்பிற்கினியவர்களே, இஸ்லாமும் இன்றைய குடும்பங்களும் என்கிற ஒரு தலைப்பில் நேற்று மாமியார் வெர்சஸ் மருமகள்கள், உண்மையிலேயே பயான் முடிஞ்சு ஃபஜருக்கு போகும்போது நிறைய மக்கள் வந்து ரொம்ப உண்மையை சொன்னீங்க, அப்படி அப்படி சொன்னீங்கன்னு சொன்னாங்க. அதாவது எல்லாமே அல்லாஹுடைய நாட்டம் தான். உண்மையில் யதார்த்தம் இந்த குடும்பங்களில் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இன்னும் நிறைய பேசலாம். ஏன்னா இது வந்து ஒரு மீடியாங்கிறனால நிறைய உள்ளே போய் நிறைய விஷயங்களை பேச முடியாது. அதனால் வந்து உங்களுக்கு மேலோட்டமான சில விஷயங்களை அப்படியே தட்டி விட்டு போய்கிட்டு இருக்கிறோம் அல்லாஹ்வுடைய கிருபையில. ஆக இன்றைய சரி நீங்கள் நேரா தலைப்புக்கு வாங்க அப்படின்றீங்க. இன்றைய விஷயம் என்னவென்றால், குடும்பம் என்று எடுத்துக்கொண்டால் ஒன்று மாமியார் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும், மருமகள் பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதை தாண்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய டைவர்ஸ், நிறைய தலாக், நிறைய குலா, அல்லது கோவித்து கொண்டு அம்மா வீட்டுக்கு செல்வது, கணவன் மனைவி பிரச்சனைகள். சுபஹானல்லாஹ், நாட்டினுடைய எல்லா பிரச்சனையும் தீர்ந்தாலும் தீரும், ஆனால் இன்றைய தம்பதிகளுடைய பிரச்சனை தீரவே தீராது. எனவே இன்றைய நாளுடைய உரை என்னவென்றால், இன்றைய தம்பதிகளும் அவர்களுடைய பிரச்சனைகளும். ஸோ பிரச்சனைகள் எதனால் வருது, இந்த குடும்பத்தில் உள்ளக்கூடிய பிரச்சனைகள் எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு உரை. முதல்ல இந்த உரையை நான் துவக்கிறதுக்கு முன்னால் ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். கணவன் திருப்தி அடையக்கூடிய ஒரு மனைவியாக நாம் ஏற்கனவே நம்ம அந்த தலைப்பு ஒரு நாளுடைய உரையை பார்த்தோம் அல்லாஹ்வுடைய கிருபையில. இருந்தாலும் இந்த செய்தி நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு பதிவு செய்தே ஆக வேண்டும். முஸ்லீம் அதாவது புகாரில 3818வது செய்தியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா மூமின்களுடைய தாய், இஸ்லாத்தை முதல் முதலாக ஏற்ற ஒரு பெண்மணி, அல்லாஹுக்காக எல்லா விதமான அர்ப்பணிப்பையும் செய்த ஒரு தாய் தான். இருந்தாலும் கூட அவங்களுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க தன் கணவனுக்கு அதாவது கணவன் பொருந்திய நிலையில் மரணிக்கிறது ஹதீஸை சொன்னோம் இல்லையா, இது இவங்க தாங்க. ரசூல்லா இவங்க மவுத்தானதுக்கு அப்புறமா இவங்க நினைச்சு எப்போ பார்த்தாலும் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்க அதாவது இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் கூட இவங்களோட ஞாபகம் வந்துருமா, ஏதாவது உணவு ரெடி பண்ணால் கூட இவங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு கொடுத்துருவாங்களா இவங்களுடைய அன்புனால, ஹதிஜா அம்மாவுடைய அன்புனால. எப்போ பார்த்தாலும் ஹதிஜா அம்மாவை பற்றி ரசூல்லா பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு தடவை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா கோவம் வந்துருச்சு. குல்து லஹு, நான் சொன்னேன் ரசூல்லாட்ட, கண்ணஹு லம் யகுன் ஃபித் துன்யா இம்ராத்துன் இல்லா ஹதிஜா, ஹதிஜாவை தவிர உலகத்தில் எந்த பெண்மணியுமே இல்லையா ரசூலுல்லாஹ், எப்போ பார்த்தாலும் ஹதிஜா அவங்கள பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க நான் கேட்டேன். ஃபயகூலு இன்னஹா கானத் வ கானத், அந்த ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா யார் தெரியுமா, நீங்களெல்லாம் இப்போது வந்தீர்கள் ஐஷா அவர்களே, ஆனால் அந்த ஹதிஜா என்கிற பெண்மணி ஆரம்ப காலகட்டம் அந்த நேரம் எல்லா மக்களும் என்னை விரட்டி அடிக்கும் போது எனக்கு வாழ்வாதாரம் இல்லாத நேரத்திலே முழுமையான ஒத்துழைப்பையும் முழுமையான அரவணைப்பையும் தந்து என்னை பாதுகாத்தாரே, அவர்தான் அந்த ஹதிஜா. அந்த ஆரம்ப நேரத்திலே வஹி இறங்கிய பின்னால் வீட்டிலே போய் பெருமானார் சம்மிலூனி சம்மிலூனி, என்னை போற்றுங்கள் என்னை போற்றுங்கள் என்று துப்பட்டியால போத்த சொன்னாங்க. குளிர் ஜோரம் தாங்க முடியல, பெருமானார் பயந்து நடுநடுங்கி போய்விட்டார்கள். அந்த நேரத்தை சொன்னா, கல்லா வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா. அருமை கணவரே, இன்னைக்கெல்லாம் கணவர் வந்து வீட்டுக்கு டென்ஷனாக வந்தாருன்னு சொன்னா இன்னும் அந்த அதாவது என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால், அந்த இடத்துல பிரச்சனைமா, நான் அப்பவே சொன்னேன்ல, அந்த இடத்துக்கு போகாதீங்க, அந்த இடத்துல பிஸ்னஸ் வைக்காதீங்க, சும்மா நீ சொல்கிறது மீன் நீங்கள் போயிருந்து அப்படிங்க வந்து சொல்கிறது ஏன்னா சொல்லாதீங்க. இப்படிப்பட்ட மனைவியை தான் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்குறோம். நல்ல பார் அட்வைஸ் சொன்னால் அது வேற விஷயம். ஆனால் இந்த ஹதீஜா அம்மா என்ன சொல்றாங்க பாருங்க, வருத்தப்படாதீங்க யாரோ சொல்றதா, நீங்க வேதனை அடையாதீங்க, எதுக்காக மன சஞ்சலப்படுறீங்க, நிச்சயமா அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான், அல்லாஹ் உங்களை அவமானப்படுத்த மாட்டான் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க என்ன ஆரம்பத்தில் அரவணைத்த ஒரு பெண்மணி, அப்படி அவங்கள பற்றி நான் எப்படி நினைக்காமல் இருப்பேன் ஐஷாவே என்று அவங்க சொன்னாங்களாம். அல்லாஹுடைய ரசூல் இனிமேல் நான் ஹதீஜா அம்மா பத்தி தப்பாவே நினைக்க கூடாதுங்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ் அவ்வளோ என் மேல கோவப்பட்டுட்டாங்க. வகானலி மின்ஹா வலதுன், அவங்க மூலமா எனக்கு குழந்தைகள் கூட அல்லாஹ் தந்தான் என்று அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அம்மா பத்தி பேசினாங்களாம். அந்த அளவுக்கு இரண்டு பேருக்கும் ஒரு ஈர்ப்பு வர வேண்டும். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது? நிறைய குடும்பங்கள்ல பிரச்சனைகள் வெளியில வந்து வெடிச்சு எல்லாமே முடிஞ்சு போகுது. இன்னும் சில குடும்பங்கள்ல பிரச்சனைகள் அதாவது வெடிச்சுக்கிட்டு, அதான் என்ன சொல்லுவாங்க, புகைத்து கொண்டே இருக்கிறது. எப்படி? அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய நிறைய குடும்பங்கள்ல இந்த நிகழ்ச்சியை நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஒவ்வொருத்தர் குடும்பத்திலையும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது இல்லைங்களா? கணவன் மனைவி சண்டைகள் இருக்கத்தான் செய்கிறது. சில குடும்பங்கள் அது மேலோட்டமாக போகும், 2 நாள் பேசாமல் இருப்பாங்க, அப்புறம் அப்படியே சால்வ் ஆயிரும். ஆனால் சின்ன விஷயத்துக்காக எத்தனையோ குடும்பங்களில் கணவன் மனைவியினுடைய பிரச்சனைகள் அப்படியே வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிறத நீங்கள் நிறையவே நீங்கள் பார்க்கலாம். ஆக அந்த அடிப்படையில் வந்து முதல்ல கணவன் மனைவி பிரச்சனை எதனால் வருது, மாமியார் மருமகளுடைய சண்டைகள் எதனால் வருதுன்னா முன்னாடியே நேற்றே சொன்னோம். இந்த வீட்டு வேலைகள் நிறைய பெண்கள் நினைக்கிறாங்க, அதாவது மாமியார்களை பொறுத்த வரைக்கும் வீட்டு வேலை சொல்லி சொல்லி நோவினப்படுத்தக்கூடாதுன்னு சொன்னோம். அதுக்குன்னு என்னங்க புதுசாக வரக்கூடிய பெண்ணுக்கு வீட்டுடைய மருமகளுக்கு வேலையை செய்யக்கூடாதா அப்படின்னு நீங்கள் நேற்று கோவப்பட்டிருப்பீங்க, எனக்கு தெரியுது. ஆனால் இன்றைய உரை என்ன தெரியுமா? அதாவது இந்த 20 நாளுடைய தொடர் உரையை நீங்கள் கேட்டுட்டு தான் என்ன பண்ணணும், சில இடத்துல நீங்கள் கோவப்படணும். ஏன்னா என்ன இவர் இப்படி சொல்றாரு அப்படி சொல்றாரு, சில டைம் உங்களுக்கு கோவம் வரலாம். ஆனால் பொதுவாக நீங்கள் எல்லா நாளுடைய பயணம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் என்ன பண்ணணும், சில பெண்கள் வந்து கோவப்படுவாங்க, ஏன்னா நம்ம இப்படி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி. ஆனால் யதார்த்தத்தை நாம் இங்கே என்ன பண்றோம், உங்களுக்கு பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். அப்போ அல்லாஹ்வுடைய கிருபையில பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டு வேலை என்பது சில பெண்களை பார்க்கலாம், அவங்களா வாண்டடா போய் வீட்டில் வேலைக்காரங்க இருப்பாங்க, நிறைய செல்வமுள்ள வீடாக தான் இருக்கும், இருந்தாலும் அவங்களா போய் சமைப்பாங்க, அது அவங்களுக்கு ஒரு ஹாபியாக இருக்கும், அவங்க துணி அவங்களே சுத்தம் செய்து கொள்வார்கள். இன்னும் சில பெண்கள் சோம்பேறித்தனமா என்ன பண்றது, அவங்க துணியை கூட துவைக்க முடியாது, 4 நாள் துணியை சேர்த்து போட்டு என்ன பண்றது, துர்வாடையெல்லாம் வீசினதுக்கு அப்புறமா எடுத்து துவைக்கிறது, வீட்டை சுத்தமாக வச்சுக்க மாட்டாங்க. வீட்டில் வந்து அல்லாஹ் தூய்மையானவன், இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தஹிரீன், தூய்மையான ஒரு அல்லாஹ் விரும்புறான். அவங்களுடைய சமையலறை இருந்தாலும் அவங்களுடைய பெட்ரூமா இருந்தாலும் இதை சுத்தமாகவே வச்சுக்க மாட்டாங்க. ஆனா பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டு வேலைன்னு செய்யறோம் பார்த்தீங்களா, இது வந்து அவங்களுக்கு உண்மையிலே அவங்களுக்கு ஒரு கடமையான விஷயம் தாங்க. ஏன்னு சொன்னோம்னா நிறைய ஹதீஸ்களை நீங்க ஆராய்ச்சி பண்ணும்போது பெண்கள் அன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, வீட்டு வேலைகள் செய்திருக்கிறார்கள். நிறைய மார்க்கம் படித்த பெண்கள் கூட சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, ஒரு பெண்ணுடைய உரிமை என்ன, கணவனை மகிழ்விக்கணும், அதுதான் மெயினான உரிமை. அது செய்யலைன்னா தான் அல்லாஹ் கோவப்படுவான். வீட்டு வேலைலாம் அது எங்கெங்க இஷ்டங்க, அதெல்லாம் அல்லாஹ் ஒன்றும் கோச்சிக்க மாட்டான். இப்படி வாய் கூசாம சொல்ற பெண்களை பார்க்குறோம். அவங்களால என்ன முடியுமோ அவங்க சக்திக்கு ஏற்ற அளவுக்கு அவங்க என்ன பண்ணலாம், வேலைகள் செய்யணும். ஒரு முறை பாருங்க, முஸ்னத் அபு யாலாங்கிற கிதாபில் பதிவு செய்யப்பட்ட செய்தியாக நீங்க பார்க்கலாம். ஒரு அன்சாரி பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சில சஹாபாக்களுக்கு என்ன பண்றாங்க, விருந்து கொடுக்க நினைக்கிறாங்க.
அந்த அம்மா மட்டும்தான் வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, ரசூல்லா அவங்க தோட்டத்துக்கு வரவழைத்து எல்லா சஹாபாக்களும் சேர்ந்து விருந்து சாப்பிட்றாங்க. ஆனால் ரசூல்லா என்ன பண்ணுறாங்க, சரியாக அவங்களால சாப்பிட முடியல. அதை அந்த பெண்மணி உணர்ந்துக்கிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, லொஹருக்கு அப்புறமா ரசூல்லா அந்த தோட்டத்திலே ஓய்வு எடுத்து விட்டு சஹாபாக்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அப்படியே பேசிட்டு அப்படியே அங்கேயே உட்காந்துடுறாங்க. அப்படியே என்ன பண்ணுறாங்கன்னா, அசருடைய நேரத்துக்கு பின்னால் ரசூல்லா நீங்கள் சரியாக சாப்பிடல, இன்னும் ஒரு தடவை சாப்பிட்டுட்டு போங்கன்றாங்க. ரசூல்லா என்ன பண்ணுறாங்க, திருப்பியும் சாப்பிட்டு கிளம்புறாங்க. அப்போ சொல்கிறாங்க, அந்த வீட்டு பெண்மணி தன் வீட்டு வேலையை இவ்வளோ அழகாக செய்கிறாள் அப்படின்னு ரசூல்லா சொல்கிறாங்க. ஸோ ஒரு பெண்மணியாக இருக்கக்கூடியவங்க அவங்க தனியாக இருக்கிறதுனால தானே அவங்க செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பேசலாம். இருந்தாலும் ஒரு வீட்டில் வந்து தான் வேலையை செய்வது என்பது ஒரு பெண்ணுக்கு வந்து அழகான ஒரு விஷயங்க. அதே மாதிரி ஒரு தடவை பார்த்தீங்கன்னு சொன்னால், அபு உசைத் ரலியல்லாஹு அவர்கள், அவர் என்ன பண்ணுறாரு, கல்யாணம் ஆன புதுசு, அப்போ புது பெண்ணு. நிறைய மாமியார் என்ன சொல்றது, புது பெண்ணாக இருக்கிறாங்க வேலை செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றது. ஆனால் இந்த இடத்துல ஒரு புது பெண் என்ன பண்ணியிருக்கிறாங்க, கல்யாணம் ஆன அடுத்த நாள் அந்த அபு உசைதுங்க ஒரு ரசூல்லாவுக்கும் சில சஹாபாக்களுக்கும் கல்யாண விருந்து கொடுக்குறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கெல்லாம் போய் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு என்ன பண்ணுறாங்க, அதுக்கு முந்தின நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, பேரித்தம்பழத்தை எல்லாம் ஊற வைத்து தயார் பண்ணி அதில் ஒரு ஸ்வீட்டு பண்ணி ரசூல்லாவுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த மணப்பெண்ணே பரிமாறுறாங்க. அப்போ அந்த வீட்டு வேலையை வந்து விருந்து சமைப்பதாக இருந்தாலும் அந்த வீட்டு வேலையாக இருந்தாலும் அந்த கல்யாண பெண்ணே பண்ணியிருக்கிறாங்க. புகாரினுடைய 5182வது சம்பவமாக சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். இப்படி வீட்டில் வேலை செய்த ஒரு பெண்மணி பார்க்குறோம். இன்னொரு செய்தியை பாருங்களேன். ஒரு முறை ஒரு வெளியூர்லேருந்து ஒரு வெளியூர் வாசி வரார். அவருக்கு என்ன பண்ணணும், விருந்து கொடுக்கணும், அவரை கண்ணியப்படுத்தணும். ரசூல்லா அவங்க வீட்டில் சொல்லி விட்றாங்க, அவங்க வீட்டில் எந்த விதமான சாப்பாடும் இல்லை. அப்புறம் ரசூல்லா கேட்குறாங்க, இன்னைக்கு அதாவது யார் நம்முடைய விருந்தாளியை கண்ணியப்படுத்துறதுன்னு கேட்டவுடனே அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் கூட்டிட்டு போறேன் யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு இவர் கூட்டிட்டு போயிட்டார். கூட்டிட்டு போய் என்ன ஆச்சுன்னு சொன்னா, உங்களுக்கு நிறைய தடவை ஹதீஸ் நம்ம ஞாபகப்படுத்தியிருப்போம். மா இந்தனா அதாவது கூத்த சிபியானி, நம்முடைய பிள்ளைகளுடைய உணவை தவிர எதுவுமே இல்லையே அருமை கணவரே அப்படின்னு அபு தல்ஹா ரலியல்லாஹுடைய மனைவி சொல்றாங்க. அப்ப என்ன பண்ண, நானும் அவரும் சேர்ந்து சாப்பிடலாம், சேர்ந்து சாப்பிடலாம். அந்த அம்மாவும் உட்காடுறாங்க. அந்த காலத்துல வந்து சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்ற, அதான் அந்த டைம்ல வந்து அந்த ஹிஜாபுடைய வசனங்கள் இறக்காம இருக்கலாம். இருட்டு நேரமா இருந்தாலும் அவங்க என்ன பண்ணலாம், கணவருக்கு அருகில பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டுருக்கலாம். நீ நானும் பக்கத்துல உட்காருவோம், லைட்டை ஆஃப் பண்ணிடு, விளக்கை வந்து ஊதிடு, நம்ம சாப்பிட்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுப்போம், அவர் மட்டும் சாப்பிட்டு கிளம்பிடுவாரு, சாப்பிட்டு முடிச்சிருவாரு. அதே மாதிரி என்ன பண்றாங்க, தனக்கு சாப்பாடு இல்லை என்றாலும் இந்த பிள்ளைக்கான சாப்பாடை மட்டுமே வைக்கப்படுகிறது, விளக்கும் அணைக்கப்படுகிறது. அந்த விருந்தாளி சாப்பிட்டு அந்த விருந்தாளியும் கிளம்பிடுறார். அடுத்த நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தல்ஹாவை பார்த்து கேட்டாங்களாம், லஹிக்கல்லாஹு லைலத்தன், ஒரு இரவில் அல்லாஹ் சிரித்தான், அவ் அஜிப மின் ஃபஆலிகுமா, உங்களுடைய அந்த செயலால் அதை இருட்டாக்கி விட்டு உங்களுக்கு இல்லை என்ற நேரத்திலே கூட விருந்தாளியை கண்ணியப்படுத்தினீங்களே. எனக்கெல்லாம் விருந்தாளிகள் வந்துட்டாலே இன்னைக்கு குடும்பத்துல வந்து அவ்வளவுதான், அண்ணன் தம்பி வருவாங்க, ரத்த வந்த உறவுகள் ஒரு சில குடும்பங்கள் விருந்தாளியை விரும்புவாங்க. இன்னும் சில குடும்பங்கள் வெளியில பார்க்க வாங்க வாங்கண்ணே, வாங்க தம்பி, வாங்க மச்சி இப்படியெல்லாம் வரவேற்றாலும் கூட உள்ளுக்குள்ள வந்த உடனே கேட்கறது என்ன, ரிட்டன் டிக்கெட் எப்போ போட்டிருக்கிறீங்க? ரிட்டன் டிக்கெட்லாம் இப்போ போடலைங்க, ஒரு வாரம் உங்க வீட்டில் தங்க போகிறாங்கன்ட்டாங்கன்னா இவங்களுக்கு என்ன கதி கலங்கிரும், ஒரு வாரம் தங்க போறீங்களா அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு விருந்தாளிகள்லாம் இன்னைக்கு யாருமே அக்செப்ட் பண்ணுறது இல்லைங்க. இப்போ அன்னைக்கு வரணுமா, அன்னைக்கு ஒரு மணி நேரம் கழிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். முதல்லாம் சொந்தக்காரங்களை தங்குவாங்க, சிரிப்பாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க, அதாவது வந்து நல்ல முறையில் அவங்க உறவு பாராட்டி கொள்வார்கள். இந்த மாதிரியான நிலைப்பாடு இன்னைக்கு ரொம்ப கம்மியாகி போச்சு. அப்போ அந்த விருந்தாளிக்கு இவங்க கண்ணியப்படுத்தினதுனால அல்லாஹ் சிரித்தான், ஆச்சரியப்பட்டான். உங்கள் விஷயத்தில் அல்லாஹ் ஆயத்தை இறக்கி விட்டான். அபு தல்ஹாவே, 59வது அத்தியாயத்தின் 9வது வசனம், வல்லதீன தபவ்வஉ தார வல் ஈமான் மின் கப்லிஹிம் யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம் வலா யஜிதூன ஃபீ சுதூரிஹிம் ஹாஜதன் மிம்மா ஊது வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. அல்லாஹ்வுக்காக எல்லா தியாகமும் பண்ணி அர்ப்பணிப்புகளை செஞ்ச இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க? தங்களுக்கு தேவை இருந்த நேரத்தில், தங்களுக்கு தேவை சாப்பாடுக்கு இவங்களுக்கு கஷ்டம், ஆனால் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாங்களே, இதோ இவர்கள் அல்லாஹ் பொருந்தி கொண்டான் அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்கணும். எதுக்கு எங்க இந்த செய்திங்க சொல்றீங்க நீங்க கேட்டா, அந்த அபு தல்ஹா ரலியல்லாஹுடைய மனைவி என்ன பண்றாங்க, வீட்டு சம்பந்தமான வேலைகளை அவங்க தான் பார்த்துருக்குறாங்கன்றது நமக்கு தெரியுது. புகாரினுடைய 3898வது செய்தியாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் கிட்ட வராங்க. அருமை தந்தையே, எனக்கு வீட்டு வேலை செஞ்சு செஞ்சு எனக்கு கை வலி ரொம்ப கஷ்டமா இருக்குது, ஒரு பணியாளரை கொடுங்க. என்ன ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வந்து துவா, திக்ரு, தஸ்பிஹாத்துகளை 33 தடவை சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் இதை சொல்லுங்க, அப்படி இதனால உங்களுக்கு வந்து உடம்புல உள்ள வலியெல்லாம் போயிடும். அப்போ தானே வீட்டு வேலை செஞ்சு அவங்களுக்கு இந்த கஷ்டம் வருதுன்னு இங்க புரியுது. இன்னொரு செய்தியை பாருங்களேன். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு இவங்கள கூட ரசூல்லா பயணிச்சு வரும்போது அவங்க ஒட்டகம் வந்து அப்படியே சளிப்படைஞ்சு உட்கார்ந்துருது. ரசூல்லா ஒரு குச்சி வச்சு குத்துறாங்க, அந்த ஒட்டகம் அப்படியே எந்திரிக்குது. எந்திரிச்சோன்னே ரசூல்லா சொல்றாங்க, அப்படியே பேசிட்டு வரும்போது என்ன பண்றாங்க, நீ திருமணம் ஆயிடுச்சாப்பான்னு கேட்குறாங்க. திருமணம் ஆயிடுச்சு. பிக்ரு நாம் சையபன், கன்னி பெண்ணை முடிச்சிருக்கிறியா விதவையான பெண்ணை முடிச்சிருக்கிறியா? என்ன சொல்றாங்க, அதாவது நான் விதவையான பொண்ணை தான் முடிச்சிருக்கிறேன். ஏன்பா கன்னி பெண்ணை முடிச்சிருக்கலாமே அப்படின்ன உடனே, ஏன் விதவையான ஒரு ஏஜ்டு பொண்ணை முடிச்சிருக்கிற அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன்னா அவர் வந்து முதல் திருமணம் தானே, அதனால ரசூல் அப்படி கேட்குறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, அதாவது தஜ்மஅஹுன்ன வ தம்ஷுத்துஹுன்ன வ தகூமு அலைதா வ தகூமு அலைஹின்ன. அவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு வந்து இளமையான சகோதரிகள் இருக்கிறாங்க, வீட்டில் சகோதரிகள் இருக்கிறாங்க, அந்த சகோதரிகளை பார்த்துக்கிறது, அவங்கள தலை சீவி விடுறது, அவங்கள பராமரிச்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு பொண்ணு தேவை, அதனால தான் ஒரு விதவையான பொண்ணு நான் முடிச்சேன் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு அவங்க சொல்லும்போது ரசூலுல்லாஹ் அவங்களுக்காக துவா செய்தாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி நம்ம என்ன பண்ணலாம், புகாரிங்கிற ஹதீஸ்ல 2097வது சம்பவமாகவும் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அவங்களே அறிவிக்கிறாங்க. அப்போ ஒரு வீட்டில் உள்ள மற்ற அங்கத்தினர்களை பாதுகாக்கணும், பராமரிக்கணுங்கிறதுக்காகவே ஒரு பெண்ணை இவர் முடிச்சாருன்னு சொல்லும் ரசூல் அங்கீகரிக்கிறாங்க. இப்போ ஒரு பெண்ணுடைய பொறுப்பு என்ன, வீட்டு வேலை செய்ய சொல்றாரே இவருன்னு சொல்லி நீங்க கோவப்படக்கூடாது. ஏன்னா வீட்டு வேலைங்கிறது உங்களுடைய வேலை. அதை எவ்வளவு வேலையால் வச்சுக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நீங்க என்ன பண்ணலாம், ஷேர் பண்ணி செய்து கொண்டு என்ன பண்ணணும், அதாவது கஷ்டப்படுத்தி செய்யக்கூடாது. உங்களோட உடலுக்கு எவ்வளவு ரிலாக்ஸான ஒரு முறையில் வேலை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வேலை செய்யணும். சில பெண்கள் அப்படியே ஓங்கி மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சு படுத்துக்குவாங்க. அது எல்லாம் இல்லை. அவங்களுக்கு குடும்பத்துக்கு தேவையான அவங்களால் முடிந்த அளவுக்கு வேலைகள் செய்வது, கூடவே கூட நாங்களாம் செய்ய மாட்டோம்னு சொல்றாங்களே, அதற்கான விஷயங்கள் தான் இங்க ஆதாரமாக நீங்க இங்க பார்க்கலாம். அது மட்டுமல்ல, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மகள் அஸ்மா, அவங்க ஜுபைர் அவங்களுக்கு திருமணம் முடிச்சாங்க. ஜுபைர் ரொம்ப எளிமையான ஆளு. இவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு ஒரு தோட்டம் இருந்துச்சு. பல பல ரொம்ப தூரமான அந்த தோட்டத்தில் இவங்க டிராவல் பண்ணி போய் அந்த பேரிச்சங்கொட்டைகள்லாம் எடுத்து என்ன பண்ணுவாங்க, அந்த ஒட்டகத்தை தீனி போடுறதுக்கே இவங்களால முடியல. கடைசியில் அவங்களால சமைக்க கூட தெரியாத அளவுக்கு இருந்தாங்க. அவங்க வீட்டில் அவங்க மாமியார் தான் என்ன பண்ணுவாங்களாம், சமைச்சு கொடுப்பாங்கன்ற செய்தியை நீங்கள் பார்க்குறோம். கடைசியில் ஒரு அடிமை வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த அஸ்மா ரலியல்லாஹுன்னு சொல்கிறாங்க, எனக்கு ஏதோ இன்னைக்கு தான் சுதந்திரம் கிடைச்ச மாதிரி, விடுதலை கிடைச்ச மாதிரி இருந்துச்சுன்னாங்களாம். அந்த அளவுக்கு புகாரினுடைய 5624வது செய்தியாக நீங்கள் இங்கே பார்க்கலாம். இப்படி குடும்ப வேலைகளை வந்து அவங்கள எடுத்து போட்டு செஞ்சிருக்கிறாங்க அன்றைய பெண்கள் எல்லாம். நம்ம இன்னைக்கு அந்த குடும்ப வேலைகளை வச்சு என்ன பண்றோம், நானே சமைக்க வேண்டியதா இருக்குது, நானே துணி துவைக்க வேண்டியதா இருக்குது, நானே வீடு துடைக்க வேண்டியதா இருக்குது, இந்த வாரம் நான் துடைச்சேன்ல, அடுத்த வாரம் அவங்க துடைக்கட்டும், அடுத்த வாரம் இவங்க துடைக்கட்டும், வேலைகளை பகிர்ந்து அளித்துக் கொள்ளலாம். வேலை அதுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி வீட்டில் மாங்கு மாங்குன்னு வேலை செய்ய நீங்கள்லாம் என்னங்க வேலை செய்றீங்க பெண்கள்? என்ன வேலை செய்றீங்கன்னு நான் கேட்குறேன். ஆஃபீஸ்க்கு போகிற பெண்களாவது கஷ்டப்பட்டு காலைல எந்திரிச்சு வேலையெல்லாம் செஞ்சு அவ்வளோ பளுக்களை அடைஞ்சிக்கிறாங்க. அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னோம், பெண்கள் வேலைக்கு போகிறதுக்கு உங்கள் உடம்புக்கும் கெடுதி, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் கெடுத்தணும், அதுக்காக தான் சொன்னோம். ஆனால் சில பெண்கள் என்ன பண்ணுறது, பொழுது விடிஞ்சு பொழுது போனால் நாடகம். காலைல 10 மணிக்கு நாடகம் ஆரம்பிக்குதா, 2 மணி வரைக்கும், 2:30 வரைக்கும், நாளுக்கு நாள் அரை மணி நேரம் கூட்டிக்கிட்டே தான் போகிறான் டிவிக்காரன். என்ன 3, 3, 3:30 வரைக்கும் நாடகத்தை பார்க்குறது. மதியானம் சாப்பிட்டு அப்படியே ரிலாக்ஸாக தூங்குறது. வெட்டி முடிச்சிட்டாங்கல்ல அப்படியே தூங்குறது. தூங்கி முடிச்சோடனே அப்படியே 6 ஆயிருமா கப்புன்னு ஒரு டீயை போட்டு உட்காந்துறது. அதோட 10, 11 வரைக்கும் என்னது திருப்பியும் நாடகம், திருப்பியும் சினிமா, பாடல், இப்படியே நேரத்தை கழிக்கிறோமே. கொஞ்சம் வீட்டு சுத்தமாக வச்சுக்குவோம், வீட்டை க்ளீனாக வச்சுக்குவோம். அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயங்க. வீட்டில் வேலைக்காரங்க இருந்தாலும் யாராக இருந்தாலும் நம்ம வீட்டு வேலையை என்ன பண்ணணும், நம்ம இழுத்து போட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யக்கூடிய ஒரு பொறுப்பு இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனை வருமா? வர. ஏன் இதை நான் இவ்வளோ டீட்டெயிலாக இங்கே சொல்கிறேன்னு கேட்டால், இன்னைக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் எதனால் வருதுன்னு சொன்னால் இந்த வீட்டு வேலையை வச்சு தான் இன்னைக்கு பிரச்சனை. ஏன்னா உடனே அம்மா வீட்டுக்கு போய் எனக்கு ரொம்ப வேலை வாங்குறாங்க. உண்மையிலே வேலை வாங்கினோம்னா தப்பு. ஏன்னா நேற்று உரையில சொல்லியிருந்தோம், ஒரு பெண்ணை போட்டு அதிகம் வேலை வாங்கி பலு கொடுக்கறது அநியாயமாக நடத்துறதுக்கான சமம், நீதம் செலுத்தாததுக்கான சமம். ஆனால் இவ்வளோ எல்லா சலுகையும் கொடுத்து ராணி மாதிரி இருக்கிறாங்க. நான் வேலையே செய்ய மாட்டேன், எப்போ பார்த்தாலும் படுத்து தூங்கிட்டு தான் இருப்பேன், எப்போ பார்த்தாலும் நான் பாட்டு கேட்டு டிவி பார்த்து தான் இருப்பேன்னா அது ஒரு குடும்ப தலைவிக்கு அழகா, அது ஒரு பெண்ணுக்கு அழகா, அது ஒழுக்கமான நடைமுறையா? இல்லை. அப்போ இந்த குடும்ப பிரச்சனையை நம்ம முதல்ல இல்லாமல் ஆக்கணும்னா பெண்கள் தங்க தான் வீடு. ஏன்னா நிறைய பெண்களை பார்க்குறோம் இன்னைக்கு.
என்ன, அவங்க அம்மா வீடை வந்து தான் வீடாக பார்ப்பாங்க. அம்மா வீட்டுக்கு போனால் வரிஞ்சு கட்டிட்டு வேலைகள் ஆகும்னு பார்ப்பாங்க, தூக்கத்தை பெருசாக நினைக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே கணவருடைய வீட்டுக்கு வந்துட்டா என்ன பண்ணுவாங்க, வீடு சுத்தமாக வச்சுக்க மாட்டாங்க, யாரோ வீடுன்ற மாதிரி கூட சில பெண்கள் நினைக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அப்போ இந்த மாதிரியான ஒரு பக்குவத்தை பெண்கள் ஓரம் கட்டிவிட்டு அவங்களுக்கு சக்தி கேட்ட அளவுக்கு அவங்க வீட்டு வேலைகளை அவங்க செய்யணும். அப்படி செய்தோம் என்றால் குடும்ப பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் இல்லாமல் அதன் மூலமாக வரக்கூடிய விஷயம் இல்லாமல் ஆயிருமா இல்லையா? வீடு சுத்தமாக வச்சிருக்கிறமா என் மருமக ரொம்ப சுத்தக்கார பொன்மணிமா, என் மருமக நல்ல ஒழுக்கமாக நல்ல எல்லாத்தையும் நல்லா சமைச்சு அழகா பரிமாறக்கூடிய பெண்மணிமா, விருந்தாளிகள் வந்தோம்னா ரூமில் போய் மட்டும் உட்காந்துக்க மாட்டா, வந்து எல்லாரையும் வாங்கன்னு கேட்டு எல்லாரையும் அரவணைப்பா, எல்லாருக்கும் தேவையான உணவை சமைச்சு கொடுப்பாங்க. இப்படி நல்ல மதிப்பு உள்ள பெண்களாக நாம் மாறினால் கணவனுக்கும் அது ஒரு சந்தோஷம், கணவனுக்கும் அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது பாருங்களேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணவன் மனைவிக்கான அடுத்த கட்ட பிரச்சனையை பற்றி பேசும்போது இன்னைக்கு நிறைய தலாக்கு நிறைய குலா வருது நம்ம சொன்னோம். இதனால எவ்வளவு டென்ஷன், வாரத்தில் 7 நாள் 5-6 நாள் கணவன் மனைவி பிரச்சனை அதாவது அதிகமாகி கொண்டு தான் இன்னைக்கு போய்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த கணவன் மனைவி பிரச்சனை வந்துட்டா ஆண்கள் குதிக்கிறாங்க பாருங்க, தாங்க முடியாது. ஏன், ஒரு இல்லை ஏதோ ஒரு கோபத்தில் மனைவி எதிர்த்து பேசியிருப்பாங்க, ஏதோ ஒரு கோபத்தில் மனைவி என்ன பண்ணிருப்பாங்க, கொஞ்சம் அப்படியே கோவப்பட்டு மூஞ்ச காட்டியிருப்பாங்க. உடனே இந்த ஆணுக்கு இந்த ஆண் மகனுக்கு வரும் பாருங்க, என்னை பார்த்து நீ முறைச்சிட்டியா, என்னை பார்த்து நீ கோவப்பட்டுட்டியா, உடனே கிளம்பு அம்மா வீட்டுக்கு. நான் கேட்குறேன், கல்யாணம் பண்ணி சாட்சிகளோட வலிமாவை கொடுத்து மகரை கொடுத்து சில பேர் வரதட்சணை வாங்கி என்ன பண்ணுறீங்க, கூட்டு வரீங்கல்ல, கூட்டு வந்துட்டா உங்களுடைய சொந்தமாயிடுறாங்க, உங்களுடைய மனைவி ஆயிடுறாங்க. நான் கேட்குறேன், அப்போ சண்டை வரவங்க மட்டும் எதுக்கு அம்மா வீட்டுக்கு போங்கிறீங்க? சண்டை வர மட்டும் அம்மா வீட்டுக்கு அடியே உடனே பேக், உடனே டிக், உடனே உங்கள் அம்மா அத்தாவுக்கு ஃபோனை போடு. அதே மாதிரி மாமியார்கள் அப்படி தான் என்ன பண்ணுவாங்க, இங்கே பாடுறா உன் மனைவி ரொம்ப வாய் பேசுகிறா, ரொம்ப இதாக இருக்கிறா, ஒன்று அவங்க அத்தா அம்மா வர சொல்லி ஒரு பஞ்சாயத்து வைக்கணும். ஏங்க உன் குடும்பத்து மேட்ரு எதுக்குங்க அவங்க அத்தா அம்மாட்ட சொல்லணும்? அது வந்து ரொம்ப முத்தி போய் ரொம்ப பிரச்சனை ஆச்சுன்னா அவங்களை கூப்பிட்டு பேசணும், அது வேற விஷயம், அதுக்கான ப்ரொசீஜர்லாம் இருக்குது. சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் அவங்க அம்மா விட்டு கிளம்பு, உடனே பேக்கப் ஆயிரு அப்படிங்கிறது இன்றைய கணவர்கள் இன்னைக்கு பார்க்குறோம். ஆனால் கொஞ்சம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு கொஞ்சம் திரும்பி பார்ப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்களை சிறந்தவங்களா இருந்திருக்கிறாங்க, முன்மாதிரி தலைவராக இருந்திருக்கிறாங்க, மனைவிமார்களுக்கு சிறந்த கணவனாகவும் இருந்திருக்கிறாங்க. அவங்க லைஃப்ல கூட பிரச்சனை வந்திருக்குது, அவங்க லைஃப்ல அவங்களையும் கூட சில அவங்க மனைவி மேல கோவப்படுத்தி இருக்கிறாங்க. செய்திகளை பாருங்க. அதாவது ரசூலுல்லாவுக்கு நிறைய மனைவிமார்கள் உண்டு. அதாவது அந்த மனைவிமார்களுக்கு மத்தியில் ரெண்டு பேரும் சில குரூப்புகள் இருக்கும். அந்த மனைவிமார்கள் சில பேர் ஒரு குரூப்பாக இருப்பாங்க, இன்னும் சில பேர் இன்னொரு குரூப்பாக இருப்பாங்க. இதில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா ஒரே குரூப். ரசூல்லா என்ன பண்ணுவாங்களா, ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா இவங்க வீட்டுக்கு போனால் ரசூல்லாவுக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும். தேன் அன்னைக்கு தேன் நல்லா கிடைக்கும் இல்லையா, தேனை சாப்பிட்டு வருவாங்க. அந்த தேன் சாப்பிட்ற ருசியில் ரசூல்லா அங்கேயே ரொம்ப நேரம் தங்கிடுவாங்களாம். இந்த ஹப்ஸா அவங்களுக்கும் ஹைஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கும் ஒரு பிளானை போடுறாங்க. எப்போ பார்த்தாலும் ரசூல்லா அங்கேயே தங்குறாங்களே, அதிகமான நேரம் அங்கே இருந்துடுறாங்களே, நம்ம ரெண்டு பேரும் ஒரு பிளானை பண்ணுவோம். என்ன, அதாவது அந்த ஜைனப் அவங்க வீட்டுக்கு போயிட்டு ரசூலை நேராக ஹப்சாவும் வீட்டுக்கு வந்தாங்கன்னா உங்க வாயில எதாவது நாறுதேம்மா அப்படின்னு நீங்க சொல்லுங்க, அல்லது என் வீட்டுக்கு வந்து நானும் அப்படியே சொல்றேன். அப்புறம் ரசூலை நம்ம சொல்றதுனால என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டுக்கு போறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்குவாங்க, நேரத்தையும் குறைச்சிடுவாங்க. அதே மாதிரி என்ன பண்றாங்க, அந்த ரெண்டு பேரும் ரசூல்லா வரும்போது உங்க வாய் நாறுதே அப்படிங்கிறாங்க. ஃபல் தகுல் அகல்த மகாஃபீர, கருவேல பிசினையா சாப்பிட்டீங்கன்னு நீ கேளு அப்படின்னு பேசிக்கிறாங்க. இன்னி அஜீது மீன்க ரீஹ மகாஃபீர, இந்த மாதிரியான வாடை நாங்கள் உங்கள்ட்ட நுகர்றமே யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்டுக்குவோம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களாம். அப்போ என்ன இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி சொல்றாங்க, நம்ம நபியா இருக்கிறோம், இந்த மாதிரி துர்வாடை வீசக்கூடாதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்றாங்க, ரசூலுல்லாஹ் நான் இனிமேல் தேனே சாப்பிட மாட்டேன். இப்போ எதுக்கு இதை சொல்றோம்னு கேட்டால், கணவன் மனைவிக்கு ரெண்டு மனைவி பிரச்சனை பின்னாடி வருது, அது வேற விஷயம். ஸோ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லமுக்கு மனைவி மூலமாக என்ன வருது, பிரச்சனைகள் வருது. அதன் மூலமாக வந்து மனசு வேதனை அடைகிறாங்க. உடனே நான் தேனை சாப்பிடலாமா, நான் விட்டுறேன் அப்படின்னு உடனே அல்லாஹ்வே தடுக்கிறான். 66வது அத்தியாயத்தினுடைய 1வது வசனம், யா அய்யுஹன் நபியு லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக தப்தகி மரலாத் அஸ்வாஜிக. உங்களுடைய மனைவியினுடைய திருப்பொருத்தத்தை நாடியா அல்லாஹ் ஹலாலாக்கியதை நீங்கள் ஹராமாக்குறீங்க. அல்லாஹ் உங்களுக்கு தேனை ஹலாலாக்கி இருக்கிறான், சாப்பிட அனுமதிச்சிருக்கிறான், ஆனால் நீங்கள் எதுக்குப்பா உங்க மனைவிக்காக அதை விடுறீங்க, வேணான்னு சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவங்க செஞ்ச தந்திரத்தை அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான். ஸோ ரசூல் என்ன பண்றாங்க, ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ரூம்ல போட்டு வச்சு, இந்த வேலையா நீங்க பாக்குறீங்க, இவ்வளோ பெரிய பிளான் பண்றீங்களா நீங்க, போட்டு மிதி மிதி மிதிச்சாங்களா? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன், போட்டு அவங்கள திட்டாங்களா, கண்டிச்சாங்களா? இல்ல. அந்த மேட்டர் அப்படியே பெண்களுடைய இயல்பு என்ன, தன் கணவர் தாங்கிட்ட இருந்துக்கணும், தாண்டி அதிக நேரம் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி இயல்புல அவங்க பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் அதோட முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனா இன்றைய ஆண்களை பெண்களை காட்டில் பெண்கள் ஒரு பக்கம் பேசுவோம், அடுத்து ஆண்கள் தான் என்ன மெயின், ஒரு சின்ன பெண் எதிர்த்து பேசிடக்கூடாது, பெண் என்ன பண்ணக்கூடாது, எனக்கு என் குரலுக்கு மீறி உன் குரல் வந்துடக்கூடாது. என்ன நெஞ்சில பயமும் வாயில மரியாதையும் தெளிக்கணுமா. சில பேர் சொல்றது மனைவியை பார்த்தா அப்படி என்னன்னு, மனைவி என்னங்க சக தோழர்கள் தானங்க, சக மனுஷி தானங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகக்கூடிய ஒரு உறவு தானங்க மனைவி கணவன் மனைவிங்கிறது. ஆனால் என்ன பண்ணுவாங்க, சண்டை பிரச்சனை நல்லா கேஷுவலாக நல்லா சந்தோஷமாக இருக்க மட்டும் நல்லா என்ன பண்ணுவாங்க, வா போன்லாம் பேசிக்குவாங்க. ஆனால் பிரச்சனை வரும்போது மட்டும் கொஞ்சம் தள்ளி நில்லு, தள்ளி போயிருந்த, என்ன தைரியத்தை நீ பேசியிருக்கிற, இந்த மாதிரி எல்லாம் என்ன பண்றது, மனைவியினுடைய அந்த நிலையை ரொம்ப கோபித்துக் கொள்கிற கணவரை நீங்க அதிகம் அதிகமாக நீங்க பார்க்கலாம். ஒரே ஒரு ஹதீஸை மட்டும் நான் சொல்லி இன்றைய நாளுடைய உரையை முடிச்சுக் கொள்கிறேன். ஒரு பிரயாணத்துல, அதாவது பைதாவு அப்படிங்கிற இடத்துல வந்தபோது ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய சகோதரி அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு கழுத்து மாலை, அவங்க ஒரு கழுத்து ஒரு நெக்லஸ்ன்னு வைங்களேன், அது ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா போட்டிருந்தாங்களாம். அது என்ன ஆகி போச்சு, அந்த போர் அந்த இடத்துல வரும்போது அந்த காசு மாலை காணோம். இவங்க என்ன பண்றா, பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நகை காண, ஒரு சின்ன குண்டுமணி காணா போயிட்டாலும் அதோட அப்செட் ஆயிடுவாங்க. ஆனால் இவங்களுக்கு பெரிய கழுத்து மாலையே காணா போயிருக்கு, அதுவும் தன்னுடையது இல்லை, அக்காவுடைய சகோதரியுடையது, அஸ்மாவுடையது. ஸோ இவங்க தேடுறாங்க தேடுறாங்க, கிடைக்கவே இல்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவரும் தேடுறாரு, எல்லா சஹாபாக்களும் தேடுறாங்க. தேடி தேடி என்ன ஆகி போச்சு, அங்க ஒழு செய்ய தண்ணீரும் இல்லை, அதனால அவங்களால தொழக்கூட முடியல. சஹாபாக்கள் கடுமையான கோபம் வராங்க. ஃபகாலு, சஹாபாக்கள் சொல்றாங்க, அலா தரா மா சனாத் ஆயிஷா, அபூபக்கரை நீங்க பார்க்கலையா, ஆயிஷா அம்மா என்ன செஞ்சிருக்கிறாங்க பாத்தீங்களா? அகாமத் பி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்னாசு லைசு அலா மாஇன் வ லைஸ மஅஹும், தண்ணீர் இல்லாம நாங்க பாருங்க தொழுக கூட முடியாத நிலைமை ஆகி போச்சு. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த நேரத்துல தான் உங்களுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் நீங்க தயம்மம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்ற சட்டத்தை அல்லாஹ் இறக்கி கொடுத்தான். இப்போ இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? நடந்துகிட்டு இருக்கும்போது எதுக்காக இந்த சம்பவத்தை சொல்றோம்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மாலைக்கான எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க, பரபரப்பா இருக்குது. அதுவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடாரத்தில் இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மடியில தலை சாய்த்து படுத்து என்ன பண்றாங்க, அவங்கள ரிலாக்ஸ் படுத்திக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அமைதிப்படுத்துறாங்க. பாருங்க, வீட்டில் ஏதோ நம்ம வீட்டுடைய பொண்ணு இருக்கும், நம்ம வீட்டுடைய குழந்தை பொண்ணு இருக்கும், அதோடைய செயினோ அதோடைய காது கம்மலோ ஏதோ யாரும் தொலைக்கணும் காணாக்கிறது. சில பேர் கேர்லெஸ்ஸாக இருந்து காணாக்கிடுவாங்க, அது வேற விஷயம். எல்லாம் இருந்து ஏதோ ஒரு அல்லா நாட்டம் காணாம போயிடும். அந்த வீட்டில் வருவார் மாமியார் வந்து, அம்மா வரும்போது சொல்லிடுவாங்க, பாரு கஷ்டப்பட்டு நகையை வாங்கி போட்டிருக்கிறோம் தொலைச்சிட்டா. உடனே இவர் மேலே வந்து என்ன பண்ணுவார், ஒரே அடி விடுவார். என்ன தைரியம் இருந்தால் எவ்வளோ ஒரு அசால்ட்டு தானே உனக்கு, இப்போ நீ போய் சம்பாரிச்சு பாரு, நீ போய் நாலு அதாவது வியாபாரத்தை பண்ணி பாரு, அவன் 5 பைசா சம்பாதிக்க எவ்வளோ வேதனைப்படுறான் கஷ்டப்படுறான், நீ என்னவோ நகையை இப்படி தொலைச்சிட்டு உட்காந்துருக்கிற, நீ போய் உங்கள் அத்தா அம்மா வாங்கி போட சொல்ல பார்ப்போம். இந்த மாதிரி எல்லாம் கணவர் எடுத்த உடனே திட்டுறது, எடுத்த உடனே அடிக்கிறது, இந்த மாதிரியான நிலையை பார்க்குறோம். ஆனால் இப்படி தன்னுடைய அந்த யாரோ அக்காவுடைய காசு மாலை, அதுவும் இவங்களது இல்லை, அது தொலைஞ்சு எல்லாரும் பரபரப்பாக தேடிக்கிட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹ்வுடைய மடியில் போய் இவங்க படுக்கிறாங்க. அவங்களும் தன் மனைவியை அரவணைச்சு சரி பொறுமையாரி அல்லாஹ் உனக்கு அதை கிடைக்க செய்வான் அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து எழுந்த அந்த ஒட்டகத்துக்கு பக்கத்துலேயே அந்த காசு மாலை இருந்துச்சான். அப்போ எதுக்காக இந்த சம்பவத்தை சொல்கிறோம்? ஒரு பிரச்சனை நடக்கும்போது ஒரு ஆணாக இருக்கக்கூடிய கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ஏன்னா அம்மா ஒரு பக்கம் பேசுவாங்க, மனைவி ஒரு பக்கம் பேசுவாங்க, நாத்தனார தங்கச்சி அக்கா ஒரு பக்கம் பேசுவாங்க, வீட்டில் வாப்பா ஒரு பக்கம் பேசுவார். எதையுமே அந்த நேரத்தில் நம்ம யூகிக்க முடியாது. டக்குன்னு எடுத்த உடனே மனைவி தான் கோவப்படுவோம். ஆக இந்த மாதிரியான நேரத்தில் தன் வீட்டு வேலையை பொறுப்பாக நம்முடைய பெண்கள் செய்யும் போது இந்த மாதிரியான கணவராக இருக்கக்கூடிய இறுதி ஒரு 10 நிமிஷம் நம்ம என்ன கணவனுக்காக ஒரு ஆணுக்காக சொல்லியிருக்கிறோம், மனைவி மூலமாக பிரச்சனை ரசூலா எப்படி அந்த தேன் குடிக்கிற மேட்டரில் பொறுமையாக இருந்தாங்க, இந்த காசு மாலை மேட்டர்லையும் பொறுமையாக இருந்தாங்களோ அந்த மாதிரி நம்ம பொறுமையாக இருந்து நம்முடைய செயல்பாட்டை அமைத்துக் கொள்ளும் போது பிரச்சனைகள் முழுமையாக இல்லாமல் தவிர்த்து கொள்ளலாம். இதோடைய இன்ஷா இன்னொரு பகுதி நம்ம நாளைக்கு பார்க்கறது, இந்த பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி நம்ம அதை நிவர்த்தி செய்துக்கணும், என்னென்ன வழிமுறை நம்ம பேணுங்கிறத இன்ஷா நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக இதோடைய இந்த சம்பவத்தை நம்ம தொடர்ச்சியாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாமல் பெண்களும் தான் வீடு தன்னுடைய இடங்கிற அடிப்படையில் எல்லா விதமான ஒழுக்கங்களையும் பேணி, ஆணாக இருக்கக்கூடியவர்களும் எடுத்தோம் கவுத்தோன்ற முடிவுகளை எடுக்காம கொஞ்சம் நிதானத்தோடு நம்முடைய வாழ்க்கையை கடத்தினால் நம்ம குடும்பத்தில் பிரச்சனையும் வராது, யாரும் எந்த விதமான சண்டையும் உண்டு பண்ணவும் முடியாது. அல்லாஹ் சந்தோஷமான மகிழ்வான குடும்பத்தை உருவாக்கி தருவான். அப்படிப்பட்ட நல்லதொரு முன்மாதிரி குடும்பமாக, பிரச்சனை இல்லாத தம்பதிகளாக குடும்பங்களை நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவதோடு நம்முடைய அதிகமான துவாக்கள் ஏழைகளுக்காகவும் இல்லாத மக்களுக்காகவும் நாம் அதிகமான நேரத்தில் செய்தாக வேண்டும். சஹருடைய நேரம் எல்லா விதமான உதவிகளையும், குறிப்பாக நம்முடைய நிகழ்ச்சிக்கான உதவிகளை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எதை பேசுகிறோமோ அதை கேட்டு செயல்படுத்துகிற நன்மக்களாக நாம் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.